ராஜேஷ், இங்க பாரு. மல்லிகா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா. போக விட மாட்டேன்.
அக்கா போலாம் வாங்க.
நிறுத்து,
அக்கா
இந்த பக்கம் போ.
சரிக்கா.
சரவணா, கொஞ்சம் ஃபாஸ்டா போ.
சரிங்கக்கா.
அழாத வாடி, சும்மா அழுது.
சும்மா திட்டாம வாங்க.
இப்படி போ.
சரிக்கா.
ஆரம்பத்திலேயே உன்னை கண்டிக்காம விட்டது ஏன் தப்பு தான். உன்னை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்டி.
அக்கா
நீ சரவணா, அந்த ஆட்டோல போறாங்க, சீக்கிரம் போ.
ஆட்டோ கொஞ்சம் நிறுத்துங்க. ஆட்டோ
கொஞ்சம் சீக்கிரம் பாப்பா.
நிறுத்துங்க, நிறுத்துங்க.
அக்கா.
ஏய் ஏய், எதுக்குடா வண்டி குறுக்க போட்ட? எட்ரா ஆட்டோவை.
மல்லிகாவை எங்க கூட்டிட்டு போறீங்க?
அதையே நான் உங்ககிட்ட சொல்லணும்? ஏன் பொண்ண நான் எங்க வேணாலும் கூட்டிட்டு போவேன், யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
மல்லிகா வீட்டுக்காரரோட அண்ணி. நான் தான் கேட்கணும்.
என்னது, மல்லிகா வீட்டுக்காரனா? எப்பம்மா தாலி கட்டினா உன் கொழுந்த?
கட்டுவான், கூடிய சீக்கிரம் கட்டுவான்.
எப்ப கட்டுவான்? இவளுக்கு வயசானதுக்கு அப்புறமா? இந்த பார்மா, என் பொண்ணு உங்க வீட்டுல வாழ்ந்ததெல்லாம் போதும், வழி விடு.
அவசரப்படாதீங்க, நடந்தது நடந்து போச்சு, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இத பாருமா, நாங்களும் நல்லா விசாரிச்சிட்டோம். உன்னையே உன் தங்கச்சி வீட்டை விட்டு விரட்டிட்டாளாம் இல்ல?
நீ என்னடான்னா என் பொண்ணை வாழ வைக்கிறேன்னு சொல்ற.
ம்,
சரவணா, ஆட்டோ ஓர எடு, நாங்க போனோம்.
அங்கிள், இது பாருங்க, ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் இன்னும் கல்யாணம் நடக்கலையேன்னு கோவத்துல போறீங்களா? இல்ல ராஜேஷ பிடிக்காம போறீங்களா?
ஊர்ல தலை காட்ட முடியல, காரி துப்புறாங்க, அவமானமா இருக்கு.
எதுக்கு காரி துப்புறாங்க? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
என்ன தப்பா? என்னம்மா பேசுற நீ? மனவர வரைக்கும் போனவளை விட்டுட்டு அவன் உன் தங்கச்சிக்கு தாலியை கட்டிட்டான். அப்பா அம்மா எல்லாம் வேணாம், எனக்கு ராஜேஷ் தான் வேணும்னு இவளும் உன் வீட்டுல வந்து தங்கிட்டா ஊர் சும்மா இருக்குமா? இந்த பையன் தாலி கட்டாமலேயே மல்லிகாவை வச்சிருக்கான்னு ஊர் தப்பா தானே பேசுது.
எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு என் தங்கச்சி மகன் தயாரா இருக்கிறான். நீங்க பண்ணதெல்லாம் போதும், எங்க வழியில நாங்க போய்க்கிறோம், உங்க சோழிக்கு நாங்க வரமாட்டோம். தயவு செஞ்சு வழி விடுங்க.
உங்க தங்கச்சி மகன் மல்லிகா தப்பு பண்ணலன்னு நம்பி கல்யாணம் பண்ண போறேனா?
இல்ல தாய் மாமாவுக்காக தப்பு பண்ண பொண்ண கல்யாணம் பண்ண போறானா?
கோமதி, எனக்கு கெட்ட கோபம் வர்றதுக்குள்ள வழியை விட சொல்லு.
தாலி கட்டும் போதே தப்பான பொண்ணு நினைச்சு தாலி கட்டினா மல்லிகா வாழ்க்கை எப்படி இருக்கும்? கல்யாணத்துக்கு அப்புறம் மல்லிகாவுக்கு என்ன மரியாதை இருக்கும்? மாமனார் மாமியார் மல்லிகாவை எப்படி நடத்துவாங்க? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க மல்லிகாவை என்னவா நினைப்பாங்க? மல்லிகா என்ன சொன்னாலும் தப்பாதான் தோணும். யார்கிட்ட போன்ல பேசினாலும் சந்தேகமா தான் இருக்கும். கொஞ்சம் சோகமா இருந்தாலும் என்ன அவன் ஞாபகம் வந்துருச்சான்னு அந்த பையனுக்கு தோணும். சந்தோஷமா இருந்தாலும் சந்தேகம் வரும். நீங்க பண்ண நினைக்கிறது கல்யாணம் இல்ல, வாழ்நாள் முழுவதும் மல்லிகாவை அசிங்கப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொல்ல போறீங்க. உங்க தங்கச்சி மகன் தாலி கட்டிட்டா ஊர் பேசுறத நிறுத்திருமா? மல்லிகா சந்தோஷமா வாழ்ந்துருவாளா? சொல்லுங்க.
என் மவளுக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு உன் குடும்பம்தான் காரணம். நீ நியாய தர்மம் பேசினா இல்லைன்னு ஆயிடுமா? அந்த பாவத்துக்கெல்லாம் நீயும் தான் காரணம்.
என் மக வாழ்க்கை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டு நீங்களே இப்படி கேள்வி கேக்குறீங்களே, இது நியாயமா இருக்கா?
மல்லிகாவை கூட்டிட்டு நீங்க போற என்னதோ அழுதுகிட்டே ஓடி வந்து உங்களை தடுத்தானே ராஜேஷ், அவனுக்காக இன்னும் கொஞ்ச நாள் பொறுக்க மாட்டீங்களா? ராஜேஷ் கூட வாழ்வேன்னு அவளுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கைக்காக கொஞ்ச நாள் பொறுக்க மாட்டீங்களா? ஊருக்காக முடிவெடுக்கிறீங்களே, உங்க பொண்ணுக்காக பொறுத்துக்க மாட்டீங்களா?
இத்தனை நாள் பொறுத்தனே, எதுவுமே நடக்கலையே. இனிமேல் பற்றி எதை நம்பி நான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது?
யார் பேச்ச நம்பி நாங்க இங்க இருக்கிறது?
நான் சொல்றேன், அந்த வீட்டு மருமகளா இல்ல, மல்லிகாவுக்கு கூட பொறுக்காத அக்காவா நான் சொல்றேன். எனக்காக ரொம்ப நாள் வேண்டாம், 2 நாள், ரெண்டே ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க. 2 நாள்ல மாலதி அந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. மல்லிகாவை அந்த வீட்டு மருமகளா ஏத்துப்பாங்க. நான் நடத்தி காட்டுறேன். மல்லிகாவை வாழ வச்சு நான் காட்டுறேன். என்ன நம்புங்க. உலகத்துல நீங்க எங்க தேடினாலும் சிவகாமி அத்தை மாதிரி ஒரு நல்ல மாமியார் கிடைக்க மாட்டாங்க. சிதம்பரம் மாமா மாதிரி ஒரு மாமனார் கிடைக்க மாட்டாரு. ராஜேஷ் மாதிரி ஒரு கணவர் கிடைக்க மாட்டான்.
வாழ்நாள் முழுசும் மல்லிகா மல்லிகா சந்தோஷமா வாழ்வா. பெத்தவங்க உங்களை விட அவங்க நல்லா பாத்துப்பாங்க. மல்லிகா எப்படி இருக்காளோன்னு ஒரு நிமிஷம் கூட நீங்க கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமா இருக்கா, சந்தோஷமா மட்டும்தான் இருக்கான்னு நம்பி நீங்க சந்தோஷமா இருக்கலாம். நல்லா யோசிங்க. என் மேல நம்பிக்கை இருந்தா இன்னும் 2 நாள் டைம் கொடுங்க, அது போதும். இப்ப மல்லிகாவை கூட்டிட்டு வாங்க. இல்ல ஊருக்கு பயந்து மல்லிகா வாழ்க்கைய பலி கொடுப்பேன்னா நீங்க போலாம். கூட்டிட்டு போறீங்களா இல்ல விட்டுட்டு போறீங்களா? சரவணா, வண்டி எடு.
வண்டியில ஏறு.
ராஜேஷ், இந்திரி.
மலர் பாத்தியா? மல்லிகா வந்துட்டா.
அண்ணி.
அப்பா.
அண்ணி, அண்ணி.
மல்லிகா, அழாத, அதான் வந்துட்டல, அழாத.
இந்தாப்பா.
ராஜேஷ், இனிமே பயப்படாத. மல்லிகா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா. நடக்க வேண்டியது கூடிய சீக்கிரமே நடக்கும். நீ வீட்டுக்கு போ.
சரிங்க அண்ணி. அண்ணி, என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க?
என்ன சொன்னா என்ன, மல்லிகா வந்துட்டால, நீ வீட்டுக்கு போ.
அண்ணி, இங்க பாருங்க, மல்லிகா எனக்கு வேணும். மல்லிகா தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும். மல்லிகா தான் என் ஒய்ஃபு. ஆனா அதை விட எனக்கு அண்ணன் அண்ணியும் முக்கியம். இங்க பாருங்க, நீங்க என்ன சொல்லி மாமா சரி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியணும். சொல்லுங்க அண்ணி, உங்களை தான் கேட்குறேன், சொல்லுங்க.
என்னமோ சொன்ன, அத பத்தி உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல. அது சரி, மல்லிகா கிட்ட நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
பாரதி அண்ணி எனக்கு அண்ணி தான். உண்மையை சொல்லணும்னா அவங்க எனக்கு இன்னொரு அம்மான்னு சொன்னல.
அம்மான்னு சொன்னல, அம்மா சொல்றேன், நீ போ. உனக்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் நடக்கும், நடத்தி காட்டுவேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நீ நிம்மதியா வீட்டுக்கு போ.
ஏய் மல்லிகா, என்ன சொல்லி சமாதானப்படுத்தி பாரதி அப்பாவை கூட்டிட்டு வந்தாங்க?
ஒன்றும் இல்லைண்ணா, 2 நாள் டைம் கொடுங்க, உங்கள் பிரச்சனைகளெல்லாம் சரியாகும். அப்படி ஆகலைன்னா நீங்கள் மல்லிகாவை அழைச்சிட்டு போகலான்னு சொல்லி தான் அப்பா அம்மாவை சம்மதிக்க வச்சாங்க.
2 நாள்ல எப்படி மல்லிகா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.